கர்த்தராகிய இயேசுவின் இனிமையுள்ள நாமத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன், வரவேற்கிறேன். இந்த நாளுகளில் தேவனுடைய வார்த்தையுமாய் உங்களோடு கூட ஆயிருக்க தேவன் கிருபை செய்திருக்கிறார். அவர் உண்மையான தேவன், நம்மை ஆசீர்வதிக்கிறவர், அவர் நம்மோடு கூட இருக்கிறவர், எப்போதும் நம்மை வழிநடத்துகிறவராய் நம்மை பாதுகாக்கிறவராய் அவர் நம்மோடு கூட இருக்கிறார். நாம் ஜெபிக்கலாம். தேவனே, இந்த ராத்திரி வேளையிலப்பா உம்முடைய பிரசன்னத்தால் நீர் எங்களை நிரப்பும். தேவனே, உம்முடைய வசனங்களை தியானிக்க, உம்முடைய வார்த்தைகளை கேட்க நீர் எங்களுக்கு கிருபை செய்ததுக்காக ஸ்தோத்திரம். உம்முடைய தெய்வீக வல்லமையால் நீர் நிரப்பி நீர் எங்களை ஆசீர்வதி. தேவனே, இந்த நாளுகளில் அப்பா உம்முடைய பிள்ளைகளாய் இருக்க, தெய்வீக பிள்ளைகளாய் இருந்து தேவனே உம்மை துதித்து உம்முடைய வார்த்தைகளை கேட்டு அதன்படி நடக்க நீர் கிருபை செய்ததுக்காக ஸ்தோத்திரம். நீங்க கடந்து வந்திருக்கிற ஒவ்வொரு மக்களையும் நீர் ஆசீர்வதித்து பலப்படுத்தி தேவனே, இன்னைக்கு வசனங்கள் கேட்கிற எல்லா மக்கள் மேலும் உமது விசுவாசத்தை கொண்டு நிரப்பும். தெய்வீக கிருபையால் தெய்வீக ஆசீர்வாதத்தால் இந்த மக்கள் காணப்பட நீர் கிருபை செய்யும். எங்களை முற்றிலும் தாழ்த்துகிறேன், அர்ப்பணிக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் தன பிதாவே, ஆமேன், ஆமேன். கர்த்தர் நம்மை ஆசீர்வதித்து வழி நடத்துவார். வசனத்துக்கு நேராய் கடந்து செல்லலாம். யோவான் 6ஆம் அதிகாரம் അതിന്റെ 31-ാമത്തെ வசனம் நாம் வாசிச்சு கேட்கலாம். யோவான் 6ஆம் அதிகாரம் അതിന്റെ 31-ാമത്തെ வசனம். வானத்திலிருந்து அவர்களுக்கு அப்பத்தை புசிக்க கொடுத்தார் என்று எழுதியிருக்கிறபடி நம்முடைய பிதாக்கள் வனாந்தரத்தில் மன்னாவை புசித்தார்களே என்றார். இயேசு அங்கே கூடி வந்திருக்கிற ஜனத்தோடு சொல்லுகிறார், வானத்திலிருந்து அவர்களுக்கு அப்பத்தை புசிக்க கொடுத்தார்கள். வானத்திலிருந்து அதை அவங்களுக்கு அப்பத்தை கொடுத்தார்கள். அதை அந்த அப்பத்தை யார் கொடுத்திருக்கிறார்? அதை பிதாவான தேவன் இஸ்ரவேல் ஜனத்துக்கு, நம்முடைய பிதாக்களுக்கு அதை வனாந்தரத்திலே அவர் மன்னாவை கொடுத்திருக்கிறார் என்று இயேசு அங்கேயுள்ள மக்களோடு சொல்லுகிறார். இந்த ஜனம் எல்லாம் இயேசுவை தேடி அங்கேயும் இங்கேயும் அலைந்ததை பார்த்திருக்கிறார். என்னனால் அவங்களுக்கு இயேசு அப்பத்தை அதை சாப்பிடுவதற்கு திருப்திகரமாய் கொடுத்தவர். அவர் ஜெபம் பண்ணி எல்லா மக்களுக்கும் சாப்பிடுறதுக்கு வந்து கூடிய எல்லா மக்களுக்கும் அதை அவங்களுக்கு உணவை கொடுத்து சாப்பாடை கொடுத்து அனுப்பி இருந்திருக்கிறார். அடுத்த நாளும் இந்த ஜனம் இயேசுவை தேடி வருகிறார். அப்ப இயேசு சொல்லுகிறார், நீங்க என்னை தேடி, அந்த அடையாளத்தை தேடி வந்தது அல்ல. நீங்க நேற்று தினத்தில் அப்பத்தை கிடைத்ததுனாலே, நேற்று நீங்கள் சாப்பிட்டு திருப்தராயதுனால, அந்த அப்பத்துக்காக உள்ள தாகத்தாலே நீங்க ஓடி வந்திருக்கிறார் என்று காணப்படுகிறார். இன்னைக்கும் சில சபைகளில் நாம் எடுத்து பார்த்தால், இந்த உலக பிரகாரம் உள்ள அப்பத்துக்காக, சாப்பாடுக்காக அநேகர் கடந்து செல்லுவதை பார்க்கிறார். அப்போ நாம் ஆலயத்தில் கடந்து செல்லுறது தேவனை துதிக்கிறதுக்காக, தேவனை ஆராதிக்கிறதுக்காக, தேவனை மகிமைப்படுத்துறதுக்காக, வசனங்கள் படிக்கிறதுக்காக, அதை தேவனுடைய வார்த்தைகளை புரிந்து அதன்படி நடக்கிறதுக்காக நாம் ஆலயத்தில் கடந்து செல்லுகிறார். ஒரு கூட்டம் மக்கள் அன்னைக்கும் இப்படி இருந்திருக்கிறார். அதை எங்களுக்கு, அதை இயேசு எங்களுக்கு சாப்பாடை கொடுத்திருக்கிறது, நாம் சாப்பிட்டு திருப்தராய் இருக்கிறார், அதனாலே அவரை தேடுவோம் என்று சொல்லி அநேக இடத்தில் தேடுகிறார். அங்கே அவங்க கடந்து சென்று தேடும் போது இயேசுவை பார்க்கிறது இல்லை. அப்பம் கொடுத்த இடத்தில் அவங்க கடந்து சென்று பார்த்தால் அங்கே சீஷர்கள் இல்லை, அங்கே இயேசு அந்த இடத்தில் இல்லை என்று தெரிந்து அவர் எங்கே இருக்குதோ என்று தேடி கடந்து செல்லுகிறார். தேவ பிள்ளைகளே, நாமும் இந்த நாளுகளில் உலக பிரகாரமான அப்பத்தை தேடி ஓடுகிறார். உலக பிரகாரமான அப்பம் ஆலயத்தில் கிடைக்குமா என்று சொல்லி ஓடப்படும் போது நாம் உண்மையான இயேசுவின் வசனத்தை மறந்து விடுகிறார், இயேசுவை ஆராதிக்க மறந்து விடுகிறார். தேவனை துதிக்கிறதுக்கு பதிலாக நாம் இந்த உலகத்தின் அப்பத்தின் ஆசையோடு ஓடுவதை நாம் பார்க்கிறார். இங்கு இயேசு 31வது வசனத்தில் எடுத்து சொல்லுகிறார், வனாந்திரத்தில் இஸ்ரவேல் ஜனத்துக்கு, வனாந்திரத்தில் அவங்களுக்கு மன்னாவை கொடுத்த இயேசு, அவங்களுக்கு தேவையான உணவை கொடுத்த இயேசு, அதை அவங்களுக்கு தேவையான உணவை கொடுத்த தேவன் அந்த வனாந்திரத்திலும் அவங்களுக்கு தேவையான உணவை கொடுக்க முடியுதவராயிருந்திருக்கிறார். 32வது வசனம் வாசிக்கும் போது இயேசு அவர்களை நோக்கி, வானத்திலிருந்து வந்த அப்பத்தை மோச உங்களுக்கு கொடுக்கவில்லை, என் பிதாவோ வானத்திலிருந்து வந்த மெய்யான அப்பத்தை உங்களுக்கு கொடுக்கிறார் என்று மெய்யாகவே மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன் என்று இயேசு சொல்லுகிறார். கர்த்தர் பிள்ளைகளை, இயேசு சொல்லுகிறார், அந்த மக்களை பார்த்து இயேசு சொல்லுகிறார், வானத்திலிருந்து வந்த அப்பத்தை மோச உங்களுக்கு கொடுத்ததல்ல.
மோச உங்களுக்கு அப்பத்தை கொடுத்தது இல்லை. மோசா இஸ்ரவேல் ஜனத்தை நடத்துகிறான். தேவன் சொல்லியபடி அவங்களை வழி நடத்துவதற்காக முன்னவே அவர் கடந்து செல்லுகிறார். அப்போ தேவனுடைய வார்த்தைகளை எல்லாம் கேட்டு இந்த ஜனத்தை நடத்துவதற்காக மோசா அவங்களோடு கூட இருக்கும் போதும் மக்கள் வனாந்தரத்தில் அப்பம் இல்லாதே, சாப்பாடு இல்லாதே அவங்க கஷ்டத்தோட ஆயிருக்கும் போது, அவங்க கேள்வியை எழுப்பும் போது, மோசைக்கு பதிலாக விரோதமாய் பேசும்போது, ஆண்டவருக்கு விரோதமாய் பேசும்போது, அந்த இடத்தில் அப்பத்தை கொடுத்தது அந்த மோசா வானத்திலிருந்து அப்பத்தை கொடுத்தது இல்லை என்றால், இந்த நாடுகளில் உங்கள் பிதாவு வானத்திலிருந்து அதை உங்களுக்காக ஒரு அப்பத்தை அனுப்பி இருக்கிறது. இங்கே வசனம் பார்க்கும்போது, என் பிதாவோ வானத்திலிருந்து வந்த மெய்யான அப்பம் என்று சொல்லப்படுகிறார். அப்போ என் பிதாவு வானத்திலிருந்து வந்த மெய்யான அப்பம், அதை அப்பத்தை உங்களுக்கு கொடுக்கிறார் என்று சொல்லி இருக்கிறது. இயேசு நமக்காக வானத்திலிருந்து இறங்கி வந்தவராய அப்பம். இயேசு வானத்திலிருந்து நமக்காக இந்த உலகத்திலே மக்களுக்காக இறங்கி வந்தவராய அப்பம். இங்கே வசனத்தில் நாம் பார்க்கும்போது, வானத்திலிருந்து இறங்கி உலகத்துக்கு ஜீவனை கொடுக்கிற அப்பமே தேவன் அருளிய அப்பம் என்றார். அப்போ அந்த வானத்திலிருந்து இறங்கி வந்த அப்பம் ஓரோ மனிதனுக்கும் உயிரை கொடுக்கிறதான அப்பமாய் இருக்கிறது, ஜீவனை கொடுக்கிறதான அப்பமாய் இருக்கிறது. இப்போ வனாந்தரத்தில் மக்கள் சாப்பாடு இல்லாத இருக்கும் போது, அவங்களுக்கு உணவை இல்லாத கஷ்டத்தோடு இருக்கும் போது, அந்த வனாந்தரத்தில் இஸ்ரவேல் ஜனத்துக்கு அதை அவங்களுக்கு தேவையான மன்னாவை கொடுத்தது தேவன். அதே தேவன் இந்த நாளுகளில் உங்களுக்காக அவர் அப்பத்தை வானத்திலிருந்து இந்த உலகத்தில் அனுப்பி இருக்கிறது. அந்த அப்பம் உங்களுக்கு ஜீவனை கொடுக்கிறதா இருக்கிறது. நாம் இந்த உலகத்தில் ஆயிருக்கும் போது இயேசு நமக்காக வானத்திலிருந்து இறங்கி வந்திருக்கிறார் என்று நம்புகிறார். இயேசு வானத்திலிருந்து மாம்சமாக இந்த உலகத்தில் இறங்கி வந்திருக்கிறார் என்று, அதை அவர் இந்த உலகத்தில் பிறந்திருக்கிறார் என்று நாம் நம்புகிறோம். அதை அவர் நமக்கு ஜீவனை கொடுக்கிற அப்பமாய் இருக்கிறது. அந்த ஜீவன் எனக்கும் உங்களுக்கும் அதை கொடுக்குதா ஒரு இயேசு நமக்காக இருக்கிறார். அவர் உயிர் உள்ளவராய் இருக்கிறது. அவர் அதை நமக்கு ஜீவனை கொடுக்கிற ஒரு அப்பமாய், நம்மை வழி நடத்துத ஒரு அப்பமாய் அவர் நம்மோடு கூட இருக்கிறது. 34வது வசனம் வாசிக்கும் போது, அவர்கள் அவனை நோக்கி, ஆண்டவரே, இந்த அப்பத்தை எப்பொழுதும் எங்களுக்கு தர வேண்டும் என்றார்கள். இந்த மக்கள் கேட்கிறார், ஆண்டவரே, இந்த அப்பத்தை எங்களுக்கு வானத்திலிருந்து இறங்கி வந்த அப்பத்தை நீ எப்போதும் எங்களுக்காக கொடுக்க வேண்டும் என்று சொல்லுகிறார். இந்த வானத்திலிருந்து இறங்கி வந்த அப்பத்தை நீ எங்களுக்கு தார். அப்போ மக்கள் இந்த உலக பிரகாரமான அப்பத்தை தேடி ஓடி இருக்கிறார். நேற்று தினத்தில் எங்களுக்கு அந்த இடத்தில் இயேசு அப்பத்தை கொடுத்திருக்கிறார், திருப்திகரமாய் நடத்தி இருக்கிறார் என்று சொல்லி, அவங்க இன்றைக்கும் எங்களுக்கு ஏதாவது கிடைக்கும் என்று சொல்லி, சாப்பிடுவதற்கு ஏதாவது கிடைக்கும் என்று சொல்லி இயேசுவுக்கு பின்னாலே கடந்து செல்லும் போது இயேசு சொல்லுகிறார், அதே அவர் வானத்திலிருந்து இறங்கி வந்திருக்கிற அப்பம், அவர் வானத்திலிருந்து இறங்கி வந்தவரான அப்பமாய் இருக்கிறது. அது உங்களுக்கு ஜீவனை கொடுக்கிறதா இருக்கிறது. அந்த அப்பம் அதை உங்களை ஜீவன் உள்ளதாய் மாற்றுகிறது என்று சொல்லும் போது ஜனமெல்லாம் கேட்கிறார், ஆண்டவரே, எப்பொழுதும் எங்களுக்கு அந்த அப்பத்தை நீர் தார். இங்கே நாம் வசனத்தில் பார்க்கும்போது தேவ பிள்ளைகளே, மத்தேயு 5ஆம் அதிகாரம் அதனுடைய 6ஆமத்த வசனத்தில் வாசிக்கும் போது, மத்தேயு 5ஆம் அதிகாரம் அதனுடைய 6ஆமத்த வசனத்தில் நாம் வாசிக்கும் போது, நீதியின் மேல் பசி தாகமுள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் திருப்தி அடைவார்கள் என்று காணப்படுகிறார். நாம் தேவனை அதை துதிக்கிற பிள்ளைகளாய் இருக்கிறோம். தேவனோடு கூட ஆயிருக்கிறார். இந்த நாளுகள் தேவனுடைய பிள்ளைகளாய் இருக்கும் போது நமக்கு நீதியின் மேல் பசி தாகம் உள்ளவர்கள் பாக்கியவான்கள் என்று சொல்லுகிறார். அப்போ அவர்கள் அந்த பசியும் தாகமும் உள்ள மக்கள் அவர்கள் திருப்தி அடைவார்கள் என்று காணப்படுகிறார். நாம் இந்த உலகத்தில் பரிசுத்தத்தோட ஆயிருக்கேன். இயேசு நமக்காக இந்த உலகத்தில் பிறந்திருக்கிறார். அவர் நம்மை பரிசுத்தமாய் மாற்றுதவர். எல்லா பாவங்களை மாற்ற ஒரே ஒருவர் தான் நமக்காக உலகத்தில் பிறந்திருக்கிறார். அந்த தேவன் நீதிபரனாய் இருக்கிறவர். அவர் நம்மையும் நீதிமான்களாய் மாற்ற முடிகிறவர், நம்மையும் பரிசுத்தவான்களாய் மாற்ற முடிகிறவர். அதே நீதியின் மேல் பசி தாகம் உள்ளவர்களுக்கு அதை அவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் திருப்தி அடைவார்கள் என்று தேவனுடைய வார்த்தையை சொல்லுகிறார். அந்த நீதியின் பசியும் தாகம் உள்ள மக்கள் தேவனை தேடுவார்கள். அவங்கள் தேவனுடைய ஆலயத்தில் கடந்து செல்லுவார்கள். அவங்கள் தேவனோடு கூட எப்போதும் இருக்க விரும்புத மக்களாய் இருப்பார்கள். எப்போதும் தேவனோடு கூட ஆயிருக்க, கர்த்தருடைய ஜெபத்திலும் ஆராதனையிலும் ஸ்தோத்திரத்திலும் அவங்கள் தேவனுக்காக நிற்கிற மக்களாய் இருக்க அவங்கள் விரும்புவார்கள். தேவனுக்கு ஆக ஊழியங்களை செய்த மக்களாய் அவங்கள் காணப்படுவார்கள். கர்த்தர் பிள்ளைகளே, இந்த நாள்களில் நமக்கு இந்த உலகத்தில் அதை பசியோடு நாம் இருக்கலாம். நம்மை திருப்திகரமாய் நடத்துதவர், திருப்தியாய் திருப்தி அடையும்படி செய்த ஒரு தேவன் நமக்காக இருக்கிறது. ஆவிக்குரிய நிலையில் உள்ள ஒரு பசி, ஆவிக்குரிய வாழ்க்கையில் உள்ள ஒரு பசி தாகம் நமக்கு இருக்கட்டும். கர்த்தர் பிள்ளைகளே, இங்கு வசனம் சொல்லுது, நீதியின் மேல் பசி தாகம் உள்ள மக்கள் பாக்கியவான்களாய் இருக்கிறது. அவர்கள் எப்போதும் திருப்தி அடைகிறவங்களாய் காணப்படுவார்கள். தேவ பிள்ளைகளே, நாம் வசனத்தில் கேட்டிருக்கிறார், அவர் ஜீவன் உள்ள அப்பம். அவர் நமக்காக இந்த உலகத்தில் இறங்கி வந்திருக்கிறது. அவர் நம்மை தேடி இந்த உலகத்தில் அதை வந்தவர். அவருடைய பக்கத்திலேக்கு நாம் கடந்து வரும்போது நாமும் ஜீவன் உள்ளவராய் மாற்றப்படுவார்கள். நாமும் ஜீவன் உள்ளவராய் மாற்றப்படுவார்கள். நாம் தேவனுடைய பிள்ளைகளாய், தேவனுடைய அதே பக்கத்திலே கடந்து வருதவங்களாய், எப்போது தேவனோடு கூட ஆயிருக்கிறவங்களாய், ஆலயத்திலே ஜெபத்தோடு எப்போது ஆயிருக்கிறவங்களாய் இருக்கும் போது நாம் திருப்தி அடைகிறவங்களாய், நீதியின் பசியும் தாகமும் உள்ளவங்களாய், பாக்கியவான்களாய் நாம் மாற்றப்படுவார்கள். இரண்டாவதாய் நாம் பார்க்கும்போது நமக்கு அதை அப்போஸ்தலர்கள் 14ஆம் அதிகாரம் അതിന്റെ 17-ാമത്തെ வசனம் நாம் வாசிக்கும் போது, அப்போஸ்தலர்கள் 14ஆம் அதிகாரம் അതിന്റെ 17ஆம் வசனம் வாசிக்கலாம். அவர் நன்மை செய்து வந்து வானத்தில் இருந்த மழைகளையும் செழிப்புள்ள காலங்களையும் நமக்கு தந்து ஆகாரத்தினாலும் சந்தோஷத்தினாலும் நம்முடைய ஹிருதயங்களை நிரப்பி இவ்விதமாய் அவர் தம்மை குறித்து சாட்சி விளங்க பண்ணாதிருந்ததில்லை என்றார்கள். இங்கே நம்முடைய தேவன் நம்மை ஆசீர்வதிக்கிறவராயிருக்கிறது. அவர் நன்மை செய்து அதை வானத்திலிருந்து மழைகளையும் செழிப்புள்ள காலங்களையும் நமக்கு கொடுக்கிறவராயிருக்கிறது. கர்த்தருடைய பிள்ளைகளே, நாம் பசியோடு இருக்கலாம். இந்த உலகத்திலே பசி தாகம், அது இந்த உலகத்தில் நாம் ஆயிருக்கும் போது சரீர பிரகாரம் உள்ள பசியும் இருக்கிறார்.
நாம் ஆவிக்குரிய நிலையில் இருக்கும்போது ஆவிக்குரிய வாழ்க்கையில் உள்ள பசியும் நம் மேல் இருக்கிறார். அதை கர்த்தராகிய இயேசு சொல்லுகிறார், அவர் ஜீவ அப்பமாய் நம்மோடு கூட இருக்கிறவர். அவர் எப்போதும் அதை நமக்கு ஜீவனை கொடுக்கிறவராய் இருக்கிறார் என்று நாம் முன்னாடி உள்ள வசனங்களில் தியானித்திருக்கிறது. நம்மை திருப்திப்படுத்துகிறவராய் இருக்கிறார் என்று காணப்படுகிறார். இங்கே அப்போஸ்தலர்களில் வசனத்தில் நாம் பார்க்கிறார், அவர் நமக்கு செழிப்பான நாளுகளை கொடுப்பார். அவர் நமக்கு மழைகளையும் செழிப்புள்ள காலங்களையும் அவர் நமக்கு கொடுக்கிறவராயிருப்பார். அதை நமக்கு தேவையான ஆகாரத்தை தேவன் சந்திப்பார். இந்த உலகத்தில் ஆயிருக்கும் போது ஒரு மனிதனுக்கு தேவையான நிலையில் உள்ள ஆகாரத்தை, இந்த உலகத்தில் நமக்கு ஆரோக்கியத்தையும் தேவன் நமக்கு கட்டளையிடுவார். அநேகம் குடும்பங்களில் இன்னைக்கு ஆகாரம் இருக்கிறார். ஆகாரம் அவங்களுக்கு சாப்பாடுக்கான எல்லா உணவுகள் எல்லாம் இருந்தாலும் சில பேருக்கு அதை சாப்பிட முடியாத சூழ்நிலைகள் இருக்கிறார். அப்போ அநேகம் குடும்பங்களில் ஆகாரம் உணவு எல்லாம் அங்கு இருக்கும் போதும் அதை பார்த்துட்டு இருக்கதான் முடியுத சில மக்கள் இருக்கிறது. அவங்களுக்கு அது சாப்பிட முடியாத இருக்கிற சூழ்நிலைகள். கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த நாளுகளில் நமக்கு தேவனை தெரியாத பிள்ளைகள் ஆயிருக்கும் போது, தேவனையே சார்ந்திருக்கிற மக்களாய் இருக்கும் போது, பசியும் தாகமும் உள்ளவராய் இருக்கும் போது, ஆண்டவருடைய மேல் தாகமும் பசியுமாய் நாம் காணப்படும் போது, தேவன் நமக்கு தேவையான இந்த உலக பிரகாரம் உள்ள மழையையும் இந்த உலகத்தில் தேவையான அதே செழிப்பான காலங்களையும் தேவன் நமக்கு கொடுக்கிறது. அதே மாதிரி நமக்கு தேவையான ஆகாரத்தையும் அதே உணவுகளையும் கர்த்தர் கொடுக்க அவர் வல்லமை உள்ளவராய் இருக்கிறது. சந்தோஷத்தினால் உங்களை நிரப்புதவராய் இருக்கிறது. அப்போ ஒரு குடும்பத்தில் நாம் ஆகாரத்தை அதை ஆகாரம் உள்ளவராயும் செழிப்புள்ளவராயும் வளர்ச்சி உள்ளவராயும் அந்த தேசத்தில் நாம் அதை பசியோடும் தாகத்தோடும் இருக்கிற மக்களாய் அல்ல, நமக்கு தேவன் அதை கொடுத்து ஆகாரத்தை கொடுத்து திருப்தி உள்ளவராய் மாற்றுதவராய், திருப்தி உள்ளவராய் போதும் ஆண்டவரே என்று சொல்லுற தரத்தில் ஆசீர்வதிக்க அவர் வல்லமை உள்ளவராய் இருக்கிறது. நம்முடைய இருதயங்களை நிரப்புதவராய் அவர் ஆகியிருக்கிறார். தேவனுடைய சாட்சி நம்மில் விளங்கும்படி அவர் நம்மேல் ஆசீர்வாதத்தை கொடுக்கிறவராய் இருக்கிறார். எத்தனை பேர் நம்புகிறார்? ஆண்டவர் நம்மை இந்த உலகத்தில் ஒரு சாட்சியாய் மாற்றுவார்.
தேவன் நம்மை ஆசீர்வதித்து பலப்படுத்துவார். கர்த்தர் பிள்ளைகளே, இந்த நாളുகளில் நாம் இயேசுவோடு கூட ஆயிருக்கிற பிள்ளைகளாய் இருக்கிறோம். இந்த உலக பிரகாரம் நமக்கு பசியும் தாகமும் இருக்கிறார். அதையும் நமக்கு அதை ஆகாரத்தையும் சந்தோஷத்தையும் செழிப்பான நாளுகளையும் கொடுத்து வழி நடத்த தேவன் உண்மையாயிருக்கிறார். அதே மாதிரி ஆவிக்குரிய நிலையிலும் நம்மை ஆசீர்வதித்து நம்முடைய பசியும் தாகத்தையும் தீர்க்க நமக்கு தேவனுடைய வசனங்களை கொடுத்திருக்கிறது. ஜெபத்தில் நாம் முன்னாடி கடந்து செல்ல, வசனங்களை கேட்க, கர்த்தருடைய வார்த்தைகளை எப்போது கேட்டு அதை ஆவிக்குரிய சரீரத்தை பலப்படுத்த நமக்கு தேவன் கிருபை செய்தது. எதுக்கு நாம் வசனத்துக்கு நேராய் கடந்து செல்ல வேண்டும் என்றால், தேவன் நம்மை உயிருள்ளவராய் ஜீவன் உள்ளவராய் அதை நடத்த முடியுத ஒரு ஜீவ அப்பமாய் இருக்கிறது. கடைசியாக நாம் பார்க்கும்போது யோவான் 6ஆம் அதிகாரம் അതിന്റെ 35-ാമത്തെ வசனம் வாசிக்கும் போது, ஜீவ அப்பம் ஞானே, என்னிடத்தில் வருகிறவன் ஒரு காலமும் பசி அடையான், என்னிடத்தில் விசுவாசமாய் இருக்கிறவன் ஒரு காலமும் தாகமடையான். இங்கே கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, ஜீவ அப்பமாய் இருக்கிறவர் கிறிஸ்து. ஜீவ அப்பமாய் இருக்கிறது இயேசு கிறிஸ்து ஒருவரே. அப்போ இயேசு கிறிஸ்து வானத்திலிருந்து இறங்கி வந்தவரான அப்பம். இயேசு கிறிஸ்து வானத்திலிருந்து இறங்கி வந்தவரான அப்பம். அவர் மாம்சமாக சரீரமாக இந்த உலகத்தில் ஓரோ மனிதனையும் ரட்சிப்புக்குள்ளே கொண்டு வருவதற்காக இந்த உலகத்தில் அவர் வந்திருக்கிறார். அவர் ஜீவ அப்பமாய் இருக்கிறது. இஸ்ரவேல் ஜனத்துக்கு தேவன் மன்னாவை கொடுத்து என்றார். தேவன் மன்னாவை கொடுத்து அவங்களுடைய பசியும் தாகத்தையும் அவங்க மாற்றி என்றால், இந்த நாளுகளில் நமக்காக ஒரு ஜீவ அப்பத்தை ஆண்டவர் நமக்காக அனுப்பி இருக்கிறது. கர்த்தர் பிள்ளைகளே, நீ பசியோடு தாகத்தோடு இருக்கிறது என்றால் இயேசு உனக்கு ஜீவ அப்பமாய் உன்னுடைய பக்கத்திலேயே கடந்து வருகிறார். இந்த நாளுகளிலும் நம்மை அதை திருப்தியோடு வழி நடத்த, செழிப்போடு வழி நடத்த, இந்த உலகத்தில் சந்தோஷகரமாய் இருக்க, நமக்கு தேவையான ஆகாரத்தையும் நாம் சாட்சி உள்ளவராய் இருக்க தேவன் நமக்கு கிருபை செய்வார். அதை இங்கே வசனத்தில் நமக்கு பார்க்கும்போது ஒரு காலமும் அவங்கள் பசி அடையான் என்று சொல்லப்படுகிறார்.
அப்ப இயேசு ஜீவ அப்பமாய் இருக்கிறது. அந்த ஜீவ அப்பத்துக்கு பக்கத்திலே கடந்து வருகிறவங்கள், என்னிடத்தில் வருகிறவன் ஒரு நாளும் அதை பசி அடையான் என்று சொல்லப்படுகிறான். என்னிடத்தில் விசுவாசமாய் இருக்கிறவன் ஒரு காலமும் தாகமடையான் என்று சொல்லுகிறார். இன்னைக்கு நாம் இயேசுவினிடத்தில் அதை விசுவாசமாய் இருக்க, இயேசுவினுடைய பக்கத்திலேக்கு கடந்து வர தேவன் நமக்கு கிருபை செய்யட்டும். நாம் எதுக்காக இயேசுவுக்கு பக்கத்திலேக்கு கடந்து வரணும்? நாம் ஒரு நாளும் அதை பசி இல்லாமல் இருக்கிறதுக்காக ஜீவ அப்பமாய கிறிஸ்துவுக்கு பக்கத்திலேக்கு நாம் கடந்து வரட்டும். அவருடைய இடத்திலேக்கு நாம் கடந்து வரட்டும். நாம் அதை இயேசுவில் விசுவாசமாய் இருக்கட்டும். ஒரு காலமும் தாகமடையாது இருக்கும்படி அவர் நம்மை வழி நடத்துவார். இயேசு கிறிஸ்து உன்னுடைய தேவைகளை சந்தித்து, இயேசு கிறிஸ்து உன்னுடைய பசியையும் தாகத்தையும் அவர் மாற்றி உனக்கு நல்ல ஒரு செழிப்பான நாளுகளை கொடுக்க அவர் உண்மையுள்ளவராய் இருக்கிறது. ஆண்டவரே, நீர் எனக்கு ஜீவனை கொடுங்க. அவர் நித்திய ஜீவனை கொடுக்க முடிந்தவராய் இருக்கிறது. அவர் நித்திய ஜீவனை கொடுக்கிற உண்மையான தேவனாய் இருக்கிறது. கர்த்தர் பிள்ளைகளே, அவர் நித்திய ஜீவனை கொடுத்து நம்மை வழி நடத்துத உண்மையுள்ள தேவனாய் இருக்கிறது. ஹல்லேலூயா. 36ஆவது வசனம் வாசிக்கும் போது, நீங்கள் என்னை கண்டிருந்தும் விசுவாசியாமல் இருக்கிறீர்கள் என்று உங்களுக்கு சொன்னேன். இங்கே அந்த மக்கள் கிட்ட சொல்லுகிறார், ஜீவ அப்பமான கிறிஸ்துவே நீங்க பார்த்துட்டும் நீங்க விசுவாசத்தோட அல்ல, நீங்க விசுவசிக்கிறது இல்ல. நேற்று உங்களுக்கு கிடைத்த அப்பத்தை தான் நீங்க தேடுகிறான். ஜீவ அப்பமான கிறிஸ்துவை நீங்க தேடுறது இல்லையே என்று இயேசு அந்த 36ஆவது வசனத்தில் சொல்லுகிறார். இன்னைக்கு நாமும் இந்த உலகத்திலே அப்பத்தை தேடி ஓடுகிறது என்றால், ஜீவ அப்பமான கிறிஸ்துவை தேடாமல் இருந்து என்றால், நாமும் அவரை விசுவசியாமல் இருக்கிறார் என்ற அர்த்தம். இந்த நாளுகளில் நாம் இயேசுவை விசுவசிக்கிறது என்றால் ஜீவ அப்பமான கிறிஸ்துவுக்கு பக்கத்திலேக்கு கடந்து வரட்டும். ஜீவ அப்பமான கிறிஸ்துவுடைய பக்கத்திலேக்கு கடந்து வரும்போது நாம் ஒரு காலமும் பசி அடையான். ஜீவ அப்பமான கிறிஸ்துவுக்கு பக்கத்திலேக்கு கடந்து வந்த ஒவ்வொரு மக்களும் அவரை விசுவசிக்கும் போது ஒரு காலமும் தாகமடையார். தேவன் நம்மை ஆசீர்வதித்து வழி நடத்துவார். ஜெபிக்கலாம். ஆண்டவரே, இந்த ராத்திரி வேளையிலப்பா உம்முடைய பிரசன்னத்தால் நீர் எங்களை நிரப்பி ஆசீர்வதிக்கிற கிருபைக்காக ஸ்தோத்திரம். இன்னைக்கு அப்பா உம்முடைய வல்லமையால் நீர் நிரப்பும். தெய்வீக ஆசீர்வாதத்தால் நீர் எங்களை ஆசீர்வதித்து வழி நடத்துகிற கிருபைக்காக ஸ்தோத்திரம். இந்த ராத்திரி வேளையில் ஜெபிக்கிற ஒவ்வொரு மக்கள் மேலும் உமது வல்லமையை ஊற்றட்டும். தெய்வீக அபிஷேகம் இறங்கி வர கிருபை செய். ஓ, வானத்திலிருந்து இறங்கி வந்த ஜீவ அப்பம் நீரே. நாங்கள் உம்மை நம்பிக்கை வைக்கிறேன் அப்பா, நாங்கள் உம்மை விசுவசிக்கிறேன். இன்னைக்கு அப்பா உம்முடைய வசனங்கள் எங்களை ஜீவன் உள்ளதாய் மாற்றப்படட்டும். இன்னைக்கு கடந்து வந்த ஒவ்வொரு குடும்பங்களிலும் தெய்வீக சமாதானம் இறங்கி வரப்படட்டும். தேவனே, வியாதிகள் பலவீனங்கள் மாற்றி கொடுத்து ஒரு சௌக்கியத்தையும் விடுதலையும் கொடுத்து நீர் ஆசீர்வதிக்கிற கிருபைக்காக ஸ்தோத்திரம். எங்களை முற்றிலும் தாழ்த்துகிறேன், அர்ப்பணிக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் தரும் பிதாவே, ஆமென், ஆமென்.